ஆறுபடை வீடும் அருள் வழங்கும் murugaa அருகே நீ ஓடோடி வா. மூவிரண்டு முகம் ஜொலிக்க ஆறிரண்டு கரங்களுடன் ஆதரவு தர ஓடி வா. ஈசன் மகனே என்னை காக்க இங்கே உனையின்றி வேறாரையா. நெஞ்சார நான் நினைக்க பஞ்சாமிர்தம் கொடுக்கும் ஒரு தெய்வம் நீதானையா, ஒரு தெய்வம் நீதானையா. தெய்வானை வள்ளியுடன் மணம் கோலம் கொண்டு திருப்பரங்குன்றம் வாழ்கின்றவன். நீ தேவர்களை காத்திடவே வீரமுடன் வேலெடுத்து செந்தூரில் ஆள்கின்றவன். மாங்கனிக்கு கோபம் கொண்டு பார்ப்புகழும் பழனியிலே ஆண்டி என கோலம் கொண்டவன். நீ தத்துவத்தின் சாரெடுத்து சுவாமி மலை எல்லையிலே தகப்பனுக்கு பாடம் சொன்னவன். காவலென நின்று பெரும் சினம் தணித்து தணிகையிலே கண்குளிர காட்சி தந்தவன். நீ பாங்குடனே அருள் தரவே பழமுதிரும் சோலையிலே பரஞ்சோதியாய் நின்றவன், பரஞ்சோதியாய் நின்றவன். கருணை மணம் கமழும் அந்த அருணகிரி தமிழிலே மனம் மகிழ்ந்தாடி நின்ற முருகன். கிழவி இவள் புலமை கண்டு அழகு மிகும் குழந்தை என மயிலேறி வந்த முருகன். ஆதிசிவன் பிள்ளை என ஆனை முகன் தம்பி என ஞான பழமான முதல்வன். நீ பாடும் குரல் வளம் கொடுக்கும் பனிமழையில் வாழும் அந்த பார்வதியின் இளைய புதல்வன், பார்வதியின் இளைய புதல்வன். தேனெடுத்து தினை வளர்க்கும் சிறு குறத்தி வள்ளியவள் சிந்தையிலே நின்ற மன்னவா. நீ நாடி வரும் பக்தர்களின் நாட்டம் அதை தணித்தருளும் ஞான குருநாதன் அல்லவா, ஞான குருநாதன் அல்லவா.